அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. 16-8-2024 ஆடி மாதம் 31ஆம் நாள், ஆடி கடைசி வெள்ளி. விருமாண்டி படத்துல ஒரு பாட்டு வரும், ஆடி கடைசி வெள்ளி உனக்கொரு பொங்க வைப்போம். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிழுமாத்தூர் காட்டுக்குள்ள ஒரு காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு, அந்த கதை சொல்ற மாதிரி அந்த பாட்டு வரும். அந்த பாட்டு எனக்கு டக்குன்னு இப்போ ஞாபகத்துக்கு வந்துச்சு. ஆடி கடைசி வெள்ளி, நிறைவு வெள்ளி. இந்த வருடத்தின் ஆடியின் நிறைவு வெள்ளி. ஆடி மாதமும் நிறைவு பெற போகிறது. அதனால கடைசி வெள்ளியை தவறாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யுங்கள். ஏன்னா வெள்ளிக்கிழமை வந்திருக்கிறது, ஆடி மாதம் நிறைவு பெற போகிறது. அதனால தயவு செய்து அம்பாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பானகம் ஊற்றுங்கள், கூழ் ஊற்றுங்கள், அம்பாள் வழிபாடு செய்யுங்கள். அம்பாளுக்கு புடவை, வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாம் வாங்கி கொண்டே கொடுங்க. அம்பாள் சக்தி ரூபிணி, சாந்த ரூபிணி, உங்களுக்கு அனைத்தையும் திருப்பி கொடுப்பாள். அதான் விஷயமே. நாம் என்ன இந்த சமுதாயத்துக்கு கொடுக்கிறோமோ அதைத்தான் சமுதாயம் திருப்பி நமக்கு கொடுக்கும். நல்ல எண்ணங்களை விதையுங்கள், நல்லதே திரும்பி நடக்கும். இறைவன் நிச்சயம் நன்மையே செய்வான். வாழ்க்கையில் எத்தனை கஷ்டம் இருந்தாலும் அவன் ஒருத்தனை மட்டும் நம்புங்க சாமி, வேற யாரையும் நம்பாதீங்க. மனுஷனெல்லாம் நம்பாதீங்க. எந்த மனிதனும் இன்னொரு மனிதனுக்கு அவ்வளவு எளிதாக நன்மை செய்யும் குணத்தோடு இறைவன் படைக்கவில்லைன்னே வச்சுக்கோங்க. இறைவனை நம்புங்கள், இறைவன் உங்களை காப்பாற்றி விடுவார். இறைவனை தவிர உங்களை காப்பாற்றுவதற்கு வேறு சக்தியே இல்லை என முடிவு செய்து விடுங்கள். இறைவன் யார் ரூபத்திலேயாவது உங்களை காப்பாற்றுவார். நிச்சயமாக இறைவன் வருவார். அதான் காமாட்சி அம்மன் என் வாழ்க்கையில் வளமே பெருக. நான் இன்றும் காமாட்சி அம்மனுக்கு பொற்பாதங்கள் தொட்டு வணங்குகிற அம்மா எனக்கு வந்து கொடுத்த வாழ்க்கை மிகப்பெரிய வாழ்க்கை, சாதாரணப்பட்ட வாழ்க்கை அல்ல. சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. அம்மா நமக்கு கொடுக்கணும். எந்த கோயிலுக்கு போனாலும் நான் போய் அம்மா கிட்ட தான் முதல்ல போய் ஆப்ளிகேஷனே வைப்பேன். அம்மா அப்பாட்ட சொல்லி இதை வாங்கி கொடுத்துருங்கம்மா. சப்போஸ் முன்னாடியே சிவபெருமானை கும்பிட்ற மாதிரி இருந்தா கூட அவர்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன். நைனாட்ட எதுவுமே கேட்கறதே கிடையாது, இதுவரை கேட்டதே கிடையாது. போனவுடனே குட் மார்னிங் நைனா, நல்லா இருக்கீங்களா? நைவேத்தியம்லாம் நல்லா நடக்குதுல்ல, சந்தோஷமா இருக்கீங்களா? ஓகே நைனா நான் வரட்டுமா? அவ்வளோதான் வந்துடுவேன். அம்மாட்ட போய் தான் சொல்லுவேன், அம்மா உங்களை நம்பி இவங்கெல்லாம் அழைச்சிட்டு வந்திருக்கிறேம்மா, நீங்கள் எதாவது பார்த்து கொஞ்சம் நல்லது பண்ணி விடுங்கம்மா. அம்மா சொன்னாதான் சாமி அப்பா கேட்பாரு. வீட்லேயும் அதே தான், சிவபெருமானும் அங்கே தான். அம்மா சொன்னாத்தே அங்கே வேலை நடக்கும். நேராக போய் அப்பாட்ட போய் அங்கே ஒன்றா போகிறதில்ல. அதனால அம்மாவை போய் பிடிங்க, அம்மாட்ட போய் கேளுங்க. ஸ்கூலுக்கு போகும்போது, காலேஜ் போகும்போதெல்லாம் என்ன பண்ணுறோம், அம்மாட்ட போய் கேட்போம், அம்மா ஸ்கூலில் டூர் கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்கம்மா, 100 ரூபா வேணும்மா, அப்பாட்ட சொன்ன நான் போய் கேட்டால் திட்டுவாருமா, வாங்கி கொடுமா அப்படின்னு. என் பையன் இன்ன வரைக்கும் அவங்க அம்மாட்ட தான் கேட்குறான். எங்கிட்ட மணிக்கணக்கில் பேசுவாங்க கதை கதையா. ஏதாவது வேணும்னா அவங்க அம்மாட்ட தான் போய் நிற்பான். ஏன்னா நமக்கு கேட்டு அம்மா கிட்ட கேட்டு கேட்டு பழகி விட்டது. அம்மாவிடம் கேளுங்கள், அப்பாவே கொடுத்துருவார். ஏன்டா டென்ஷன் பண்ற, போடா போடா நல்லா போடா அப்படின்னு விட்டுருவார். அதான் விஷயம். அம்பாள் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணிக்கு கோபூஜை இருக்கிறது.
கோபூஜையில் சிறப்பாக கலந்து கொள்ளுங்கள். நேரில் வர இயலாதவர்கள் நீங்கள் வந்து நேரலையில் கலந்து கொள்ளுங்கள். சிறப்பு கோபூஜை நடைபெற இருக்கிறது. சுக்கிர ஓரை மதியம் 1 மணிக்கு லைவ் வந்துடும். வாய்ப்பு இருப்பவர்கள் நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமே பெருகட்டும். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். வரலட்சுமி விரதம், ராமகிருஷ்ண பரமஹம்சர் நினைவு தினம். வரலட்சுமி நோன்பு கொண்டாடுறவங்க இந்த நாள் சிறப்பான நாள். 6:43 வரைக்கும் ஏகாதசி திதி, அதன் பின்பு துவாதசி திதி. காலை 10:46 வரைக்கும் மூலம், அதன் பின்பு பூராடம். காலை 11:44 வரைக்கும் விஸ்கம்பம் naamayogam. விஸ்கம்பம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூசம், யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் திருவோணம், அவயோகி சந்திரன். அதன் பின்பு பிரீத்தி naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் ஆயில்யம், யோகாதிபதி புதன், அவயோக நட்சத்திரம் அவிட்டம், அவயோகி செவ்வாய். காலை 6:43 வரைக்கும் பத்திரை karanam கேது, அதன் பின்பு மாலை 6:04 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வரலட்சுமி விரதம், ஆடி வெள்ளி, ஆடி இறுதி வெள்ளி, அதே போல பூராடம் நட்சத்திரம் எல்லாமே சுக்கரனாவே இருக்கு சாமி. இதை விடலாம் ஒரு நாள் இறைவனே டிசைன் பண்ணி நம்மளால கொடுக்கவே முடியாது சாமி. இந்த நாளை பயன்படுத்தி அன்னதானம் செய்யுங்கள். அதே போல வெள்ளிக்கிழமை ஒரு கண் ஒரு கை ஒரு கால் இல்லாதவர்கள் எல்லாம் சுக்கிரன், அவர்களுக்கு ஏதேனும் உதவி செய்யுங்கள். வாழ்க்கை வளமாக இருக்கும். வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் துவங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது. ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை. ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. 100% காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் தூங்குங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில், துயில் வந்து 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை 50% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை, 50% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில், 25% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன், பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு 75% காரிய வெற்றியை கொடுக்கும்.
ஆடி வெள்ளி எப்படி இருந்ததுன்னு இது வரைக்கும் பார்த்தோம். வாங்க சனிக்கிழமை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.